அனைவருக்கும் வணக்கம். Welcome to Prahalath Academy. Today வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நான் நீங்கள் வந்து கேட்டதுக்காக Prahalath Academy என்ன பண்ண போகிறதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, எஸ்ஐ எக்ஸாமுக்கு வந்து ஒரு டெஸ்ட் சீரியஸ் வந்து கொடுக்குது. ஸோ அந்த டெஸ்ட் சீரியஸோடைய நேம் வந்து என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, மனிதம் அப்படின்றது. ஸோ மனிதம் அப்படின்றது வந்து உங்களுக்கு ஆக்சுவலாக மீனிங் தெரிஞ்சது தான். மனிதர்களோடு அனைத்து அநேகமாக வந்து அதிகமாக தொடர்பு இருக்கிறது ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், ரெண்டாவது வந்து போலீஸ் தான். ஸோ அவங்க வந்து அவங்களுக்கு ரொம்ப கேர் பண்ணி நம்மளுடைய மக்களை வந்து பாதுகாத்துட்டு வராங்க. ஸோ அந்த இடத்துல வந்து மனிதம் என்பது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இருக்குது. ஸோ அதனால் இந்த தேர்வு தொடருக்கு வந்து மனிதம் தேர்வு தொடர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேர் வச்சு ஸோ உங்களுக்கு உண்டான டெஸ்ட் சீரியஸ் வந்து கொடுக்குறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இது எல்லாமே வந்து ஃப்ரீ டெஸ்ட் சீரியஸ் தான். ஸோ இந்த டெஸ்ட் சீரியஸுக்கு உண்டான பிடிஎஃப் வந்து கீழே டெலிகிராம் லிங்க்கில் கொடுக்குறேன். அதோட லிங்க் வந்து கீழே வந்து பின் பண்ணுறேன், ஓகேங்களா? ஸோ அதில் போயிட்டு இதுக்குண்டான பிடிஎஃப் வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணுங்கள். நீங்கள் கேட்ட ஒரே காரணத்துக்காக தான் இந்த டெஸ்ட் சீரியஸ் வந்து நான் ஸ்டார்ட் பண்ணுறேன். ஸோ எல்லோரும் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க, ரொம்ப எனக்கும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். கொஷின்ஸ் வந்து எடுக்கிறனால ஸோ அதனால் வந்து எல்லாருமே வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, மொத்தம் எத்தனை தேர்வுகள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இப்போதைக்கு வந்து பத்து தேர்வு வந்து பிளான் பண்ணியிருக்கேன். ஸோ நம்மளுடைய அனௌன்ஸ்மெண்ட் வந்துட்டு பிறகு டெஸ்ட்டு வந்து எக்ஸாம் வந்து என்றைக்கு வைக்கிறாங்களோ அதை பொறுத்து வந்து எக்ஸாமோட எண்ணிக்கையும் வந்து ஏறும் ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? இந்த ஃபஸ்ட்டு பத்து டெஸ்ட்டுக்கு மட்டும் சொல்கிறேன். ஸோ ஃபஸ்ட்டு டெஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அடுத்த மாதம் பத்தாந்தேதி வந்து ஸ்டார்ட் ஆகுது, ஓகேங்களா? பத்தாந்தேதி வந்து ஸ்டார்ட் ஆகுது. பத்து பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் செவ்வாய்க்கிழமை வந்து இந்திய அரசியல் அமைப்பு அந்த பாடமும், இருபது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வெள்ளிக்கிழமை வந்து வரலாறும், முப்பது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு திங்கக்கிழமை வந்து இந்திய தேசிய இயக்கமும், பத்து ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வெள்ளிக்கிழமை வந்து ஜாகிரஃபி புவியியலும், இருபது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி திங்கக்கிழமை அப்போது பொருளாதாரமும், முப்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வியாழக்கிழமை இயற்பியலும் வேதியியலும், பத்து ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி திங்கக்கிழமை வந்து உயிரியலும், இருபது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வியாழக்கிழமை வந்து தமிழும், அதன் பிறகு இருபத்தெட்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வெள்ளிக்கிழமை வந்து ஆங்கில தேர்வும், பத்து மூணு திங்கட்கிழமை இது வந்து ஒரு முழு தேர்வும் வந்து வைக்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இந்த தேர்வுலாம் வந்து அந்தந்த டேட்டில் வந்து மார்னிங் வந்து உங்களுக்கு வந்து கொஷின் பேப்பர் வந்து நான் சென்ட் பண்ணிடுறேன். டெலிகிராமில் வந்து சென்ட் பண்ணிவிடுவேன் பிடிஎஃபாக, ஓகேங்களா? ஸோ அதன் பிறகு தேர்வுகள் வந்து தொடரும். ஸோ டெஸ்ட்டு அந்த எக்ஸாம் டேட் சொல்கிறது வரைக்கும் டெஸ்ட்டு போயிட்டு தான் இருக்கும், பத்து நாளைக்கு ஒரு நாள். ஸோ இந்த எக்ஸாம் வந்து எப்படி நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, மொத்த தேர்வுகளோட எண்ணிக்கை வந்து பத்து.
ஒவ்வொரு தேர்விலும் எத்தனை கொஷின் கேட்பேன்னா நூறு கொஷின்ஸ் வந்து இடம்பெறும். இப்போது இந் இந்திய அரசியலமைப்பு அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துட்டிங்கன்னா அந்த இந்திய அரசியலமைப்பு சிலபஸ் ஃபுல்லாக சேர்த்து ஒரு நூறு கொஷின்ஸ் வந்து இடம்பெறும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இந்த அனைத்து தேர்வுகளும் எதில் நடைபெறும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா Prahalath T N P S C Telegram சேனலில் பிடிஎஃபாக வந்து பதிவேற்றம் வந்து செய்யப்படும். ஸோ தேர்வு முடிந்த பின்னர் அந்த தேர்வுக்கு உண்டான விடை குறிப்பு வந்து காணொலி வாயிலாக மிக விரிவாக என்ன பண்ணப்படும்னா அந்த டெஸ்ட் அனாலிசிஸ் அப்படின்னு சொல்கிறது வந்து நடைபெறும். அந்த கொஷின்ஸில் இருக்கிற எல்லா இதுவும் வந்து டெஸ்ட் அனாலிசிஸ் மூலமாக பிரகலாத் யூடியூப் சேனலில் வந்து அந்த வீடியோ வந்து அப்லோடு வந்து பண்ணப்படும். ஸோ அந்த வீடியோவை பார்த்து நீங்கள் அதுக்கு உண்டான ஆன்சர் வந்து செக் பண்ணிக்கலாம். அந்த வீடியோவுக்கு கீழே கமெண்ட்டில் வந்து நீங்கள் எவ்வளோ ஸ்கோர் போட்டீங்கன்றது வந்து பதிவிடுங்க. அடுத்தது வந்து இதை தவிர கணிதம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது நம்ம ஆல்ரெடி வந்து பதிமூணு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து எல்லா வாரமும் புதன்கிழமை புதன்கிழமை வந்து என்ன பண்ணுறோன்னா கணிதத்திற்கு வந்து இருபத்தைந்து கொஷின்ஸ் வந்து டெஸ்ட் வைக்க போகிறோம்னு சொல்லியிருக்கோம். ஸோ இது வரைக்கும் ஒரு டெஸ்ட்டு தான் நடந்திருக்கு. ஓகேங்களா? இதுக்கப்புறம் வந்து இப்போ நேற்று வந்து ஒரு வீடியோ போட்டோம். முப்பத்தி மூணு டாபிக்ஸ் வந்து ஃபுல்லாக கவர் பண்ணால் மேக்ஸில் வந்து டிஎன்பிஎஸ்சிக்கு வந்து டுவெண்ட்டி ஃபைவ் டுவெண்ட்டி ஃபைவ் எடுக்கலாம். அதில் லாஜிக்கல் ரீசனிங்கும் சேர்த்து தான் வந்து நான் போட்டிருக்கேன். ஸோ அதை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். அது வந்து உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக வந்து இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? புதன்கிழமை புதன்கிழமை வந்து மேக்ஸ் வந்து டெஸ்ட் வந்து போயிட்டுருக்கு. பட் இந்த வாரம் மட்டும் வெள்ளிக்கிழமை வந்து சிம்பிளிஃபிகேஷன் வந்து வைக்கப்படும். ஓகேங்களா? அதுக்கப்புறம் வந்து எல்லா புதன்கிழமையும் வந்து உங்களுக்கு வந்து அந்த ஷெடியூல் படி வந்து உங்களுக்கு மேக்ஸ் வந்து ஒவ்வொரு டாப்பிக்காக வந்து வைக்கப்படும். ஸோ அந்த கொஷின் பேப்பரும் நம்மளுடைய பிர Prahalath T N P S C Telegram சேனலில் வந்து பிடிஎஃபாக வந்து பதிவேற்றம் செய்யப்படும். அந்த வினாத்தாளுக்கு உண்டான விடை குறிப்பு டெலிகிராம் சேனலில் வந்து என்ன பண்ணுவேன்னா அந்த கொஷின்ஸ்க்கு உண்டான சொல்யூஷன்ஸ் வந்து எழுதி பிடிஎஃபாக வந்து உங்களுக்கு வந்து அப்லோட் பண்ணிடுவேன். ஸோ அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய யூடியூப் சேனலில் வேறு என்ன பண்ண போகிறோம்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அடுத்த மாதத்திலிருந்து, அதாவது பன்னிரெண்டாம் மாதத்திலிருந்து தமிழில் வந்து இலக்கணம் பாடத்திட்டம் வாரியாக வந்து தனியாக வந்து வாரந்தோறும் வந்து அந்த வீடியோ மூலமாக பிரகலாத் யூடியூப் சேனலில் வந்து அப்லோட் பண்ணிவிடுவேன் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அதனால் அதையும் வந்து பாருங்கள். அதுக்கப்புறம் அந்த இலக்கணம் வந்து ரொம்ப ரொம்ப எஸ்ஐ எக்ஸாமுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதிகமாக கொஷின் கேட்குற ஏரியாவாக இருக்கும். அதனால் வந்து நீங்கள் மறக்காமல் பாருங்கள். ரொம்ப டெப்த்தாக வந்து சிலபஸ் வைஸாக வந்து உங்களுக்கு நடத்தி கொடுத்துருவேன். அனைத்து வாரங்களில் வைக்கப்படும் தேர்வுகள் வந்து இதிலிருந்து கட்டாயமாக தேர்வு வந்து கேட்கப்படும். இப்போ நான் உங்களுக்கு நூறு கொஷின் கேட்குறேன்னா அந்த நூறு கொஷினில் வந்து எப்படி பிரிக்க போகிறேன்னு சொல்லிட்டு பாருங்களேன். எண்பத்தஞ்சு கொஷின் இருக்குது பார்த்தீங்களா? அந்த எண்பத்தஞ்சு கொஷின்ஸ் வந்து அந்த சப்ஜெக்ட் ஓரியன்டாக வைக்கலாம். அஞ்சு கொஷின் வந்து கரண்ட் அஃபேர் ஓரியன்டாகவும் நம்ம போடுற இப்போ தமிழ் வீடியோ அதெல்லாம் சேர்த்து ஒரு பதினஞ்சு கொஷின்ஸ். ஸோ அந்த பதினஞ்சு கொஷின்ஸ் வந்து கரண்ட் அஃபேர், தமிழ், வேறு எதனா எக்ஸ்ட்ராவாக நம்ம வந்து வீடியோ போடுவோம். அது வந்து உங்களுக்கு கண்டிப்பாக ரிலேட்டபுளாக இருக்கும். அந்த வீடியோவில் இருந்து வந்து கொஷின்ஸ் வந்து இடம்பெறும். அதனால் உங்களுக்கு ஏற்றபடி இருக்கிற எல்லா வீடியோவும் வந்து நீங்கள் மறக்காமல் பாருங்கள். எக்ஸாமில் டெஸ்ட்டில் வந்து அதுலேருந்து கொஷின் கண்டிப்பாக கேட்கப்படும். தேர்வுகள் நடைபெறுவதற்கு முன்னாடி நீங்கள் படிக்க வேண்டிய பாடங்கள் வந்து முறையாக வந்து பிரகலாத் யூடியூப் சேனலில் வந்து பதிவேற்றம் செய்யப்படும் ஃப்ரெண்ட்ஸ். அது மட்டும் இல்லாமல் இப்போது எஸ்ஐ எக்ஸாமுக்கும் நம்ம ஆல்ரெடி வந்து மீண்டும் பள்ளி பேட்ச் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று போயிட்டுருக்கு. நம்ம வந்து அந்த மீண்டும் பள்ளி பேட்சுக்கு உண்டான ஷெடியூல்ஸ் படி தான் வந்து நம்மளுடைய வீடியோ வந்து போட்டுட்ருக்கோம். நடுவில் வந்து போட முடியல. காரணம் வந்து அம்மாவுக்கு வந்து கண் ஆப்ரேஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால் இந்த வாரம் போட முடியல. இனிமேல் வரும் வாரம் எல்லாமே வந்து கரெக்டாக வந்து அப்லோட் பண்ணிவிடுவோம் ஃப்ரெண்ட்ஸ், அதை பார்த்துக்குங்க. இப்போ அது அந்த மீண்டும் பள்ளி பேட்சுக்கு உண்டானது தான் வந்து போட்டுட்ருக்கேன். நீங்கள் என்ன பண்ணணும்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இந்த பத்து நாட்களுக்குள் வந்து எப்படி வந்து அந்த சிலபஸ் வந்து முடிக்கணும், எப்படி வந்து படித்தா அந்த பத்து நாளுக்குள்ளே ஓவராலாக அந்த ஒவ்வொரு யூனிட்டை வந்து கம்ப்ளீட் பண்ண முடியும் அப்படின்ற ஒரு வீடியோ வந்து நான் உங்களுக்கு போடுறேன். ஓகேங்களா? இப்போது ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் பாலிட்டி வந்து படிக்க போகிறதால இந்த அந்த பாலிட்டி வந்து ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி அது எப்படி படிக்கணும்னு போட்டுடுறேன். அந்த வீடியோவை பார்த்துட்டு நீங்கள் அதை ஃபாலோ பண்ணுங்கள். இல்லைனா உங்களுக்குன்னு ஒரு மெத்தட் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மெத்தடை ஃபாலோ பண்ணி அதை முடிங்க. கண்டிப்பாக உங்களால் படிக்க முடியும். ஓகேங்களா? நடப்பு நிகழ்வுகள் வந்து பிடிஎஃபாக வந்து டெலிகிராம் சேனலில் வந்து இப்போ போட்டிருக்கேன். சில ஆஸ்பிரன்ட்ஸ் வந்து எங்களுக்கு ஒன்லைனராக கே கொடுங்க சார்னு சொல்லிட்டு கேட்டிருக்கீங்க. அடுத்த மாதத்துலேருந்து கரெக்டாக வந்து ஒன்லைனர் வந்து உங்களுக்கு வந்து வந்துடும். ஸோ அதுக்கு உண்டான வீடியோவும் நம்மளுடைய டெலிகிராம் சேனலில் வந்து பதிவேற்றப்படும். அதுலேருந்து கொஷின் கேட்கப்படும். ஸோ நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, தேர்வுகள் வந்து ரொம்ப மாட்ரேட்டாக இருக்கும். கொஷின்ஸ் ரொம்ப ஈஸியாலாம் இருக்காது. ஆல்ரெடி நீங்கள் மீண்டும் பள்ளி பேட்சில் நடந்த ஒரு மூன்று தேர்வுகள் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஓகேங்களா? ஸோ அந்த கொஷின் பேப்பரை வந்து நீங்கள் அனலைஸ் பண்ணுங்கள். கொஷின்ஸ் வந்து ரொம்ப ஸ்டாண்டர்டாக தான் வந்து எடுத்து நம்மளுடைய டெலிகிராம் சேனலில் வந்து பிடிஎஃப்பை வந்து இது பண்ணும். நீங்கள் ஒன்றே ஒன்று தான் பண்ணணும், அந்த டெஸ்ட் சீரீஸை பரிபூரணமாக உங்களுடைய மனசாட்சிக்கு உட்பட்டு நல்லா படித்து போட்டால் போதும். கண்டிப்பாக நீங்கள் வந்து எஸ்ஐ ஆகிடுவீங்க. ஓகேங்களா? ஸோ அதுக்கேற்ற மாதிரி தான் கொஷின்ஸ் இருக்கும். கொஷின்ஸ் ரொம்ப இப்போயும் சொல்கிறேன், திரும்பவும் ஸ்டாண்டர்டாக தான் இருக்கும். அதனால் நல்லா ரொம்ப டெப்த்தாக வந்து படிங்க. ஓகேங்களா? எஸ்ஐ எக்ஸாமும் ரொம்ப கொஷின் வந்து டெப்த்தாக தான் எடுப்பாங்க. ஸோ அதுக்கு அந்த ரேஞ்சுக்கு வந்து கொஷின்ஸ் வந்து இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? டெஸ்ட்டு நல்லா பயன்படுத்திங்க. மனித தேர்வு தொடரை வந்து வெற்றிகரமாக நீங்கள் வந்து நடைமுறைப்படுத்தி வெற்றியடைய வாழ்த்துக்கள். Thank you all.